இந்துத்துவம் என்பதை விட பார்ப்பனியம் என்பது மிகச் சரியானதாக இருக்கும். ஆக இந்த பார்ப்பனியம் ஒரு அடக்குமுறை அரசியலை மிக தெளிவாக நுணுக்கமாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பார்ப்பனியத்திற்கு ஒரு முகம் தேவை. அந்த முதல் முகமாக இந்துத்துவத்தை வைக்கிறது. இந்த பார்ப்பனியத்திற்கு ஒரு நாடு தேவை, அது இந்தியா என்று வரையறுக்கிறது. இவர்களுக்கு ஒரு எதிரி தேவை, அது ஒருபொழுதும் வெள்ளையனாக இருந்து விட முடியாது. இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியரையும் தலித்துகளையும் அவர்கள் எதிரியாக சித்தரிக்கிறார்கள். இந்தியா வெள்ளையரிடமிருந்து கொள்ளையருக்கு மாறுகின்ற அந்த 1947 இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கின்றன. ஒன்று, மகாத்மா காந்தியினுடைய படுகொலை. ஒருவேளை மகாத்மா காந்தியினுடைய படுகொலை இஸ்லாமியர்கள் மீதான அவர்கள் செய்த கொலை என்று அவர்கள் மீது பழியை திருப்பி ஒரு இனப்படுகொலை நடத்தி நாடெங்கும் ஒரு இரத்த காடாக ஆக்க வேண்டும் என்கின்ற திட்டம் தோல்வியடையும் என்றால் நீண்ட காலத்திற்கு ஒரு வேலை திட்டம் தேவை என்கின்ற காரணத்தினால் இந்த டிசம்பர் மாதத்திலே அவர்கள் அயோத்தியிலே பாபர் மசூதிக்குள் சென்று சிலையை வைக்கிறார்கள். இந்த இரண்டும் ஒரே காலகட்டத்தில் நடக்கிறது. ஒன்றை புரிந்து கொண்டு மகாத்மா காந்திக்கு நேர்ந்த அந்த படுகொலையை அம்பலப்படுத்தி போராடிய காலகட்டத்தில் இந்த இரண்டாவது விடயத்தை நாம் தவற விடுகின்றோம். இது 30 ஆண்டுகள் கழித்து மிகப்பெரிய அரசியலாக கட்டியெழுப்பப்படுகிறது. அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவர்கள் வெள்ளையர்களோடு சமரசம் செய்து கொண்டவர்கள். RSS வரலாறை நாம் படித்து பார்த்தோம் என்றால், ஆழ்ந்து பார்த்தோம் என்றால், தொடர்ச்சியாக வெள்ளை அரசோடு சமரசம் செய்து கொண்டவர்கள். இவர்கள் ஆங்கில அரசாங்கத்தின் அதிகாரிகளிடத்தில் பேசிய பொழுது எழுதி கொடுத்திருக்கிறார்கள், நாங்கள் உங்களை எதிரிகளாக பார்க்கவில்லை, இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தான் எங்கள் பெரும்பான்மை எதிரிகளாக நாங்கள் பார்க்கின்றோம் எழுதி கொடுத்திருந்தார்கள். இவர்கள் ஒருபொழுதும் வெள்ளையனுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியவர்கள் அல்ல என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பார்ப்பனியத்தினுடைய உச்ச நிலையை நாம் பார்க்க வேண்டும் என்றால், தென்னிந்தியாவிலே இருந்து பார்ப்பனர்கள் இங்கே மேற்குலகத்திலே ஏகாதிபத்தியத்தோடு ஏற்படுத்திக் கொண்ட உறவுகளை நாம் பார்க்க வேண்டும். இங்கே கூகுளினுடைய தலைவரிலிருந்து இங்க இருக்கிற பல்வேறு இடங்களிலே பொருளாதார நிலையிலே இங்கு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் உயர்ந்த நிலையில் சென்ற பிறகு இவர்கள் ஏகாதிபத்தியத்தோடு தங்கள் உறவை, அதாவது மேற்குலகத்தோடு தங்கள் உறவை வலுப்படுத்திய பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய வணிக குழுக்கள், பார்ப்பன குழுக்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த பனியா குழுக்கள், அந்த மார்வாடை குழுக்கள், குஜராத்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த குழுக்கள் அமெரிக்காவோடு நெருக்கமான உறவை வைத்துக் கொண்டு தங்கள் வணிகத்தை தீவிரப்படுத்திய பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையையும் பொருளாதார கொள்கையும் தங்கள் நலனுக்காக மாற்றிக்கொள்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பொருளாதார கொள்கை என்பது மேற்குலகத்தோடு சேர்ந்த பொருளாதார கொள்கை இவர்களுக்கு தேவை. நமது பிரதமர் என்று அவரை சொல்லிவிட முடியாது என்றால் தமிழகம் அவருக்கு வாக்களிக்கவில்லை, தமிழகம் அவரை பிரதமராக தேர்ந்தெடுக்கவில்லை.
எங்களை பொறுத்தவரை அவர் இந்தியாவினுடைய பிரதமராகத்தான் இருக்கிறார். ஆக அவர் இந்த கும்பலுக்குரிய ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்டாக இருந்து கொண்டு அவர் மேற்குலகத்தோடு உறவை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்காக வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யாருக்கு ஆதரவாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால், இங்க இருக்கிற ரிலையன்ஸ் அம்பானி போன்ற இந்த மார்வாடிகளுக்கு ஏற்ப கொள்கைகள் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய காவிரி டெல்டாவில் ஆரம்பித்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய மக்களினுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுவதற்காக இந்த மார்வாடி கும்பல்களுக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த கும்பலுக்கு எதிரான போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்திவிடக் கூடாது என்கின்ற காரணத்தினால் இங்கே மாற்று அரசியல் என்பது வைக்கப்படுகிறது. இவர்கள் எந்த இடத்திலும் ஒரு வெள்ளையர்களுக்கும் மேற்குலகத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் எதிரான அரசியல் வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் திப்பு சுல்தானுக்கு எதிராக பேசுகிறார்கள்? திப்பு சுல்தான் இஸ்லாமியர் என்பதற்காக மட்டுமல்ல அன்பான தோழர்களே, திப்பு சுல்தான் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்ட மாவீரன் என்கிற காரணத்தால் எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் நடந்த வெள்ளையர்களுக்கு எதிரான யுத்தத்திலே திப்பு சுல்தானுடைய பங்கு என்பது மிக மிக முக்கியமானது. திப்பு சுல்தான் தமிழகத்தினாலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மாவீரன். இவர்களுடைய அரசியல் என்பது மேற்குலகத்தோடு வெள்ளை ஏகாதிபத்தியோடு உறவை வைத்துக் கொள்வது, இந்தியாவிற்குள் இருக்கக்கூடிய தேசிய இனங்களை கொள்ளையடிப்பது. இது நடக்கின்ற வேளையிலே மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக இஸ்லாமியர்களை பொது எதிரிகளாக மாற்றி காட்டுவது. இந்த யுத்தம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் இதற்கு துணை போகின்றன.